வணக்கம். கடந்த 10 வருடங்களாக பிரதம மந்திரியுடைய தூய்மை இந்தியா திட்டத்தை துவக்கின முதல் இன்று வரைக்கும் தினசரி என்னுடைய தூய்மை பணியை பொதுமக்கள் இருக்கிற இடங்கள்லையும் சாலை ஓரங்கள்லையும் தூய்மைப்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். கடந்த நான் தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தினுடைய மத்திய அரசு நலத்திட்ட பிரிவில் மாவட்ட செயலாளராக இருக்கிறேன். கடந்த 10 நாட்களுக்கு முன்பாக திருச்செந்தூர் நகராட்சியினுடைய சுகாதாரமற்ற தன்மையை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தேன். நகராட்சி நான் தெரியப்படுத்திய ஒரு மணி நேரத்தில் நகராட்சி நான் தொழில் செய்யக்கூடிய இடத்துல என்னுடைய தொழிலை நசுக்கும் நோக்கில் நகராட்சி ஊழியர்களோடு சேர்ந்து நகராட்சி ஆணையர் வரைக்கும் என்னுடைய கடையை முற்றுகையிடுறார். முற்றுகையிட்ட உடனே என்னுடைய நண்பர்களும் பொதுமக்களும் அன்னைக்கு அந்த நகராட்சியை கண்டித்து இது தவறான செயல்னு சொல்லிட்டு அன்னைக்கு காவல்துறை வரைக்கும் வந்திருந்தாங்க. அதுக்கு பிறகு ஆணையர்லேருந்து எல்லா அதிகாரிகளும் என்னுடைய கடையை முற்றுகையிட்டு என் கடைக்குள்ளே வந்து என்னைய வியாபாரம் செய்யக்கூடாதுன்னு என்னுடைய பையனையும் நெருக்குதலுக்குள்ளாக்கி அடிக்க போயிருக்கிறாங்க. இவ்வளோ நிகழ்ச்சி கடைக்குள்ளே நடந்திருக்கு. காவல்துறையில் மனு கொடுத்துருக்குறேன். எத்தனை பேர் அதில் என்னைய தொழிலை நசுக்கு நோக்கிறதையும் இழிவான சொல் பேசியும் அடிக்க போயிருக்கிறாங்க. மனுவாக கொடுத்துருக்கேன் காவல்துறை, திருச்செந்தூர் காவல்துறையில். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இதுவரைக்கும் மாவட்ட தலைவரோ நகரத் தலைவரோ ஒரு வார்த்தை கூட பாதிப்பு என்ன நடந்ததுன்னு கேட்கல. அனைத்து பத்திரிகையிலும் அன்னைக்குள்ள செய்தி வந்திருக்கு. பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர் கடை முற்றுகை நகராட்சின்னு வந்திருக்கு. ஒரு வார்த்தை 10 வருஷமாக நான் கட்சிக்காக என்னுடைய பொருளாதாரத்தை இழந்து நேரத்தை இழந்து இந்த பாரதிய ஜனதா கட்சிக்காக உழைச்சி மாவட்ட தலைவருடைய சொந்தக்காரராக இருந்தாதான் அவர் இந்த மாதிரி பாதிப்படைய சொல்ல கேட்பாரா? இப்போ கட்சியில் இருக்கிறவங்களாம் சொந்தக்காரங்க தான் இருக்க முடியுமா? இல்லை ஜாதிய ரீதியாக செயல்படுறாங்களா? இந்த தேசம் நல்லா இருக்கணும்னா என்னையை நான் இழந்து இந்த தேசத்துக்காக என் பணியை தொடர்றேன். இந்த தேச பணிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட தொடர்பில் இருக்குது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு எத்தனையோ தவறுகளை சுட்டி காட்டி திருச்செந்தூர் நகராட்சியாக இருந்தாலும் எந்த துறை அதிகாரிகளையும் நல்ல விஷயங்களை பொதுமக்களுக்காக செய்து கொடுத்துட்ருக்கிறேன் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக. அப்போ ஒரு நகராட்சி என்னுடைய கடையை முற்றுகையிட்டு என் மீது தாக்குதல் நடக்க சொல்ல பாரதிய ஜனதா கட்சி என்னன்னு கூட கேட்கலன்னா அப்போ அந்த கட்சியில் நாங்கள் வந்து அங்கீகாரம் தொண்டர்களுக்கு கிடையாதா? தலைவர்களுக்கு மட்டும்தான் பாதுகாப்பா? தலைவர்களுக்கு உயிர் வேற, தொண்டர்களுக்கு உயிர் வேறையா? எப்படி நாங்கள் களத்தில் நின்று வேலை செய்ய முடியும்? மக்கள் பிரச்சனையை எப்படி எதிர்கொள்ள முடியும்? சாதாரண ஒரு சின்ன குறை ஒரு சொன்னதுக்கு ஒரு நகராட்சி கொந்தளிக்குன்னா நியாயமான கோரிக்கை நான் சொல்லி அரை மணி நேரத்தில் அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படுது. ஆனால் என் கடை முற்றுகையிட்டப்பட்டு என் தொழில் நசுக்கப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி என்ன கேட்டுச்சு? அனைத்து பேப்பர்களையும் வந்திருக்கு. என்னுடைய கடையை அச்சுறுத்தியவன் பாரதிய ஜனதா கட்சி பாதுகாப்பில் கேட்டிருக்கிறான். எவ்வளோ